இன்றைக்கி என் குழந்தைங்க தான் லஞ்சு செஞ்சாங்க. நல்லா மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கிளாசெட்டை வந்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் எட்டலை, அதனால சுதீக்ஷாவை தான் கூப்பிட்டு மேலே ஏறி அதெல்லாம் கொஞ்சம் அடுக்கி தர சொன்னேன். மற்றதெல்லாம் நானே பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பெயிண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. சரி ஓகே நீங்கள் அதை பண்ணிட்டுருங்க, அம்மா அதை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய கிளாசெட்டை வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கான டைம் செட்டே ஆகலை. இருந்தால் கூட நான் வந்த உடனே ஓரளவுக்கு நீட்டாக சும்மா மட்டும் அடுக்கி வச்சிட்டேன். எதுவுமே யோசிக்கல, பிளான் பண்ணலாம் இல்லை, அப்படியே சும்மா அடுக்கி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கலர் கோஆர்டினேட் பண்ணி சூப்பராக அடுக்கி வச்சுட்டேன். எல்லாத்தையும் அடுக்கும்போது தான் இந்த சாரீலாம் எடுத்து பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரே மாதிரி சாரீ எடுத்தோம். இதுலேயே டிஃப்ரெண்ட் கலரு பெங்களூரில் எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முகூர்த்த புடவை. தாலி கட்டும்போது இந்த சேலை கட்டியிருக்கணும். அந்த ப்ளவுஸை தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், இதுக்குள்ளெல்லாம் நம்ம கையே நுழையாது இப்போல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீ வந்து அதுக்கப்புறம் கட்டவே இல்லைங்க. எப்பயாவது கோயிலுக்கு போகிறப்ப கட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க. பட் ஆனால் இன்னும் அதுக்கப்புறம் கட்டவே இல்லை. ஃபைனலி எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கிளாஸெட்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. ட்ரெஸ்ஸு, டாப்ஸு எல்லாமே வந்து கலர் கோஆர்டினேட் பண்ணி அந்த மாதிரியே நான் அடுக்கி வச்சிட்டேன்.